இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஒரு அட்டகாசமான கதையை தாங்க பார்க்க போறோம். இந்த கதையை நீங்க கேட்டு முடிக்கும் போது உங்க மனசு ரொம்பவே புத்துணர்ச்சியா இருக்கும். அதனால இந்த கதையை முழுசா கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். கருத்தரங்கு ஒன்றில் பேச எழுந்த பிரபல பேச்சாளர் ஒருவர் தங்க மோதிரம் ஒன்றை தூக்கி பிடித்து சபையோருக்கு காட்டினார். இது சுத்தமான இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்திலான மோதிரம். இது யாருக்கு வேண்டும் என அங்கு இருந்தவர்களிடம் கேட்டார். சபையில் கைகள் ஒவ்வொன்றாய் உயரத் தொடங்கின. பின்னர் அவர் மெழுகுவர்த்தி ஒன்றை எரிய செய்து குறடு ஒன்றின் உதவியுடன் அந்த மோதிரத்தை மெழுகுவர்த்தி சுவாலையில் பிடித்தார். சிறிது நேரத்தில் புகைக்கரிப்பட்டு அம்மோதிரம் முற்றிலும் கருப்பாக மாறியது. இப்பொழுது இந்த மோதிரம் யாருக்கு வேண்டும் என்று பேச்சாளர் கேட்டார். சபையில் இருந்த அனைவருமே கை உயர்த்தினர். நல்லது, நான் சொல்வதை கொஞ்சம் கவனியுங்கள் என்று கூறிய பேச்சாளர் தனது கையில் இருந்த மோதிரத்தை கீழே போட்டு செருப்பால் மிதித்து நன்றாக தரையில் அழுத்தி தேய்த்தார். பின்னர் அதனை உயர்த்தி பிடித்து, இப்பொழுது இந்த மோதிரம் யாருக்கு வேண்டும் என்று கேட்டார். அப்போதும் சபையில் இருந்த பெரும்பாலானோர் கைகளை உயர்த்தினர். சரி, இப்பொழுது நான் செய்வதை பாருங்கள் என்று கூறிய அவர் அந்த மோதிரத்தை கீழே போட்டு ஒரு சுத்தியலால் அடித்து உருகுலைய செய்தார். தகர்ந்து உருகுலைந்து போன அந்த மோதிரத்தை தூக்கி பிடித்த அவர், இனிமேலும் யாராவது இதனை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா என்று கேட்டார். அப்பொழுதும் முன்பு போலவே கைகளை உயர்த்தினர். பின்னர் அவர் சபையோரை பார்த்து பேசத் தொடங்கினார். நண்பர்களே, உங்களுக்கு ஒரு நல்ல படிப்பினையை வழங்குவதற்காகவே நான் இதனை செய்தேன். பாருங்கள், நான் இந்த மோதிரத்தை என்ன செய்தாலும் நீங்கள் அதனை பெற்றுக்கொள்ளவே விரும்புகிறீர்கள். ஏனென்றால் நான் அந்த மோதிரத்தை என்ன பாடுபடுத்தினாலும் மோதிரத்தின் மதிப்பு எந்த வகையிலும் குறையவில்லை. இது போன்று உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் எடுக்கும் தீர்மானங்கள் காரணமாக அல்லது நீங்கள் எதிர்கொள்ளும் சூழ்நிலைகள் காரணமாக உங்கள் மீதும் கரி பூசப்படலாம். நீங்கள் கீழே போட்டு மிதிக்கப்படலாம் அல்லது அடித்து நொறுக்கப்படலாம். இந்த மாதிரியான நிலைமைகளில் நீங்கள் உங்களை பற்றி தாழ்வாக மதிப்பிட்டு விடக்கூடாது. ஏனெனில் அப்படி என்ன நடந்தாலும் உங்களின் மதிப்பு ஒருபோதும் குறையாது. நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையில் விசேஷமானவர்கள். அதனை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். நேற்றைய ஏமாற்றங்கள் நாளைய கனவுகளை நசுக்கிவிட ஒருபோதும் இடம் கொடுக்காதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.